மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலரல்லவோ. என் நேரமும் உன்னாசை போல் பெண் பாவை நான் பூ சூடிக்கொள்ளவோ. மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலரல்லவோ. வான்மேகங்கள் வெள்ளி ஊஞ்சல் போல், வான்மேகங்கள் வெள்ளி ஊஞ்சல் போல் திங்கள் மேனியை தொட்டு தாலாட்டுது. குளிர் காற்றிலே தளிர்பூங்கொடி கொஞ்சி பேசியே அன்பை பாராட்டுது. என் கண்ணன் துஞ்சத்தான், என் நெஞ்சம் மஞ்சம்தான், கையோடு நான் அள்ள ஓ. என் தேவனே உன் தேவி நான், இவ்வேளையில் உன் தேவை என்னவோ. மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலரல்லவோ. பொன்மாங்கல்யம் வண்ணப்பூச்சரம், பொன்மாங்கல்யம் வண்ணப்பூச்சரம் மஞ்சள் குங்குமம் என்றும் நீ தந்தது. ஓராயிரம் இன்ப காவியம் உந்தன் கண்களில் அள்ளி நான் தந்தது. நம் இல்லம் சொர்க்கம்தான், நம் உள்ளம் வெள்ளம்தான், ஒன்றோடு ஒன்றானது. என் சொந்தமும் இந்த பந்தமும் உன்னோடுதான் நான் தேடிக்கொண்டது. மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலரல்ல ஓ. என் நேரமும் உன்னாசை போல் பெண் பாவை நான் பூ சூடிக்கொள்ளவோ. மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலரல்லவோ.